இப்போ மறுபடியும் ஒரு ஹோம் டூர் புல்லா காமிக்க சொன்னீங்களா? இப்போ வீட்டு ஃபுல்லாக காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. சரியா? உங்களுக்காக மீண்டும். இது வீட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பேன், வெளியே வைக்க மாட்டேன். வெளியே வச்சா குரங்குக வந்து பிடிச்சி தள்ளிட்டு போயிடும். சென்னை கொண்டு போனால் கொண்டு போவேன், இல்லை அப்படின்னா இங்கே தான் இருக்கும். பாருங்க, அழகாக இருக்கா செடிக? எனக்கு ரொம்ப பிடிக்கும் செடிகள்னா. இதே மாதிரி தொட்டி கிடைக்கல. சரி, அது வேஸ்ட்டாக இருந்துச்சு, அதே வேஸ்ட் பண்ண அது போட்டேன். மணி பிளான்ட் இருக்கா? கீழே இங்கே ஒரு செடி இருக்குது. இது வச்சேன்னா இது ஒன்றும் ஆசைக்கு ஆசைக்கு வச்சு அங்கே பொண்ணு கூட்டு தோசை பண்ணி விடுது இருக்குது. இது வேக்யூம் கிளீனர் யுரேக்கா. பூனைக்குட்டியோட ஃபுட்டு இதில் இருக்குது. இந்த அவங்க பாத்ரூம் போகிறது பாருங்கள், பூனைக்குட்டி பாத்ரூம் போகிற இது மண்ணு. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீடு க்ளீன் பண்ணுறது, துணி வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரி ஐட்டம் நான் அடுக்கி வச்சுருப்பேன். Washing machine, okay, LG washing machine. வீடு மாப் போடுறது. எங்கே வாண்டு படுத்துருக்குதா? ஒரு வாண்டு இங்கே, ஒரு வாண்டு ஓடுறாங்களா? சின்ன குட்டியோட விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த இவங்களும் ஒருத்தர் விளையாடுறாங்க, இங்கே ரெண்டு பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ தூக்கிட்டு இருக்குடா. ம் ஃப்ரிட்ஜு, ஓகே, ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. இரு சாமி இருக்கா? இந்த இது நான் போட்டுருவேன். எப்பவுமே க்ளீன் பண்ணி திரும்ப போட்டுருவேன். ஏதாவது சிந்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூனைக்கு பால், எனக்கு பால், எப்பவும் இதில் ஸ்நாக் இருந்துகிட்டே இருக்கும் நைட்டும் பகலும். இதெல்லாம் நேற்று க்ளீன் பண்ணோம். கருவேப்பிலை மிளகாயெல்லாம் டப்பால் போடாமல் அப்படியே இருக்குது, அது கொஞ்சம் பெண்டிங் ஆயிடுச்சு. மற்றதெல்லாம் பாருங்க, டப்பால் போட்டு நிறைய அடுக்கி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் நான் வந்து பருப்பு, எல்லா பருப்புமே. டே வாங்கடா போதும், வரமாட்டேங்கிறாங்க பாருங்க. போதும் போதும் போதும். இந்த தட்டைப்பயிறு, புளி, புளி கூட நான் ஃப்ரிட்ஜில் போட்டுருவேங்க. எதுக்கு அப்படின்னா புளி வந்து அந்த கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் மிளகாய், புளி, ஏடா பருப்பு வகைகள் எல்லாமே அதில் போட்டுருவேன். இங்கே வந்து இந்த சாமி பாத்திரம் முதல்ல வெரைட்டி வெரைட்டியாக டெய்லி வச்சு கும்பிடுவேன். இப்போ கொஞ்சம் முடியல, சும்மா விளக்குல அந்த பொம்பளை அதுக்கப்புறம் விளக்கு தரேன்னுச்சு அந்த பொண்ணு. சும்மா அதுக்கு அதனால கொஞ்ச நேரம் அப்படி வச்சிருக்கலாமேன்ட்டு. இதுலேயும் விநாயகர் வைப்பேன். விநாயகர் வச்சு தண்ணி ஊற்றி பூ போட்டு வைப்பேன். அன்னபூர்ணேஸ்வரி இதெல்லாம் என்னால் பண்ண முடியல, அதனால அப்படியே இருக்குது. இது இண்டக்ஷன் ஸ்டவ்வு புட்டபர்த்தி வந்தப்போ வாங்கினது. இதுவும் 7-8 வருஷம் ஆயிடுச்சு. எல்லாமே 7-8 வருஷம் தான் வைங்களேன். அல்ட்ரா கிரைண்டர் இது வாங்கி 5 வருஷம் 6 வருஷம் ஆகுது. 6 வருஷமா 5 வருஷம், 5 வருஷம் முடிஞ்சு 6 நடக்குது. இதில் சில இந்த இது வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுற பவுடர் இருக்குல்ல, அது போட்டு வச்சுருக்கிறேன்.
யார் யாருக்கெல்லாம் அல்ட்ரா பிடிக்கும் பாருங்க. எனக்கு அல்ட்ரா ரொம்ப பிடிக்கும். அதனால மிக்சியும் அல்ட்ரா, இதுவும் அல்ட்ரா தான். எப்பாவது யூஸ் பண்ணுவோம், ரொம்ப கம்மி. எங்கள் பொண்ணு வந்தால் மட்டும் யூஸ் பண்ணுவோம். பாய் ஏதோ வேணும் கிடக்கிறது இல்லை. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, துணி அதுக்கு தான். அவ்வளோதாங்க என்னுடைய துணி மெட்டீரியலாக அவ்வளோதான். நான் எதுவுமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். பாருங்க, புடவையெல்லாம் சும்மா கொஞ்சம், அது பியூர் காட்டன் தான் இருக்கும். இந்த கீழே இருக்கிற வந்து ஏசி அது இதை கழட்டி கீழே போட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் நான் கோலம் போடுவேனே, இந்த இது ஃபுல்லாக கோலப்பொடி கலரு. இதான் இது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு எல்லாம் அதில் சுற்றி அடிச்சு விட்டு தொடச்சுன்னா துரு பிடிக்காமல் இருந்துக்கும். அவ்வளோதான் இந்த ரூமில். பாத்ரூமும் எல்லாமே நீட்டாக தான் இருக்கும். ஆமாம், ஒரு ஒருத்தர் வீட்டில் வச்சு வச்சு சூப்பராக இருக்கும் அதுவுமே. ஓகே, இது வந்து ஃபுல்லாக அந்த ரூம் பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான் பூனைக்குட்டியோட ரூம். இந்த பாருங்க, யூரின் போகிறதுக்கு பறவா பறந்துட்டு கிடக்குதுங்க. அதில் போய் இந்தா க்ளீன் பண்ணி வச்சப்ப தான் இந்த குட்டியாக இருக்கனால அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவோம். உள்ளே போய் ரெண்டு விளையாண்டுட்டு இருக்குது பயங்கரமாக. உண்மையா இங்கேருந்து இந்த கர்டின் இப்படி தெரியும். கர்டின் போட்டு வந்தா நான் படுக்கிற ரூமுக்கும் இதுக்கும் வந்து கர்டின் போட்டுருவோம் இப்படி. அந்த சமையல் ரூமில் அன்னைக்கு பார்த்தீங்களே, அதே தான் திரும்பவும், எக்ஸ்ட்ரா ஒன்றும் இல்லை. அடுப்பு எப்பவுமே இப்படியே தான் இருக்கும். என்ன ஒரு நாளைக்கு தான் அப்படி இருக்கும், நான் தொடச்சி காட்டினில்ல, எப்பவுமே இப்படியே தான் இருக்கும். சோறு ஐயோ எனக்கு அரிசி சாப்பாடு தாங்க பிடிக்கும். இந்த பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே கிடக்குது. வேலைக்காரங்க கூட பார்த்துட்டு ஏமா அப்படியே வச்சுருக்கீங்கச்சு. அன்னைக்கே காட்டணும்ல அல்ட்ரா மிக்சி கிரைண்டரும் அல்ட்ரா தான், அல்ட்ரா தான், இதுவும் அல்ட்ரா தான், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். என்னம்மா சிவன் போட்டோ பார்த்தீங்களா? இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கா, 24 ஹவர்ஸ் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் சொன்னேன் அன்னைக்கே. இதில் வந்து இந்த மாடு, நீங்கள் பசுமாடு வீட்டில் வைப்போம்ல, அந்த இது கோமாத்தா வைக்கிறப்ப நான் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த சைடு இது தெரியும், பின்னாடி இங்கே தான் லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. சப்போஸ் கண்ணுக்குட்டியோட முகமும் தெரியும், தாயினுடைய முகமும் தெரியும். அதனால இந்த மாதிரி தான் வைக்கணும். நீங்கள் வச்சீங்கன்னா ஒரு சைடில் வைப்பாங்க, அப்படி வைக்கக்கூடாது. சங்கு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. சத்ய சாய் பாபா இதுதான் என்னுடைய தெய்வம். அப்புறம் பெட்டெல்லாம் எனக்கு இன்னும் பெட்ஷீட் துவைச்சு போட்டு வாக்கில் அப்படியே இருக்குது, இன்னும் மடிக்கல. ஆமாம், அவ்வளோதான். இந்த இங்கே ஒரு விநாயகர் இருப்பார், அது சிவன் கிட்டத்தே இருந்தார். இந்தாங்க ஏசி இன்னும் மாட்டாம போட்டிருக்கேன். நேற்று கூட போட்டு சத்தம் போட்டு கடைக்காரவங்கள இன்னைக்கு கண்டிப்பாக வர வைக்கிறோம் நாங்கள், புரியுதுங்களா? லக்கி பாம்பு இது, இது ஒரு லக்கி பாம்பு, இங்கே ஒரு லக்கி பாம்பு.
கிருஷ்ணர் ஃபோட்டோ வந்து பெருசாக தெரியும், நல்லா பெரிய ஃபோட்டோ. நான் ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு அதை செஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. தெரியல இந்த இது இருக்கனால. என்னடா ஆணி அடிக்கவே மாட்டேங்க வீட்டில் நான், எந்த வீடாக இருந்தாலும் சரின்ட்டு. அவ்வளோதாங்க ஹோம் டூர். போதுமா? என்னைய ஒரு திட்டக்கூடாது என்னைய. இது வெளியா பால்கனி சின்னதாக தான் இருக்கும். இந்த பூ வந்திருக்குதா, சங்கு பூ. இன்னைக்கு சிவனுக்கு பறிச்சு வைக்காம விட்டேன். அழகா இருக்கும். இந்த பூ மாதிரி வாங்கி வைங்க. ஹைப்ரிட் இது, ஆனா செமையா பூ வந்து அடுக்கடுக்கா நல்லா இருக்கும். இதாங்க நாங்க இருக்கிறது. நிறைய செடி இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் இப்பதான் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி உள்ள வச்சுட்டேன். லிஃப்ட்டு போதுங்களா? ஓகே. இந்த இது வெள்ளை இருக்குல்ல, அந்த கட்டை வீட்டுக்கு முன்னாடி கட்டி வச்சோம்னா ரொம்ப நல்லது. ஏசு டொக்கு ஏச்சம் புஷு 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 புஷு. அவ்வளோதாங்கோ, போதுங்களா? ஜும் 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 ஜும். சரி, சாமி கும்பிட்டுக்கோங்க எல்லாரும். எனக்கு அருள் புரிஞ்சு எனக்கு வந்து நல்லா சப்போர்ட்ல இருக்காரு சிவபெருமான. என்னால் இப்போதைக்கு வந்து விளக்கு மட்டும் தான் போட முடியுது. இல்லை பூஜை பண்ண பூவெல்லாம் போட்டு உடம்பு சப்போர்ட் இல்லாதனால நான் போட்டுக்கிறேன். கடவுள் சிவபெருமான் அருளால நீ இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நல்ல உள்ளத்தோடும் செல்வம் செழிப்போடும் நோய் நொடியின்றி உங்களுக்கு வரம் புரிவாயாக அருள்வார் மனசார வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.